தற்போது ஒரு அண்மை செய்தி. படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடலை கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்வதற்கான வழக்கை இன்று இரவே சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க உள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீதிபதி அனிதா சுமந்த் வீட்டில் இன்று இரவே இந்த விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னை பெரம்பூர் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் உடலை நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி கோரி வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது இன்று இரவே நீதிபதி அனிதா சுமந்தின் கீழ் விசாரணை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்று மாலை மர்ம கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்வதற்கு பெரம்பூரில் இருக்கக்கூடிய பாஜக பகுஜன் சமாஜ் அலுவலகத்திலேயே செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கானது இன்று இரவே நீதிபதி அனிதா சுமந்த் தலைமையில் விசாரணைக்கு வர உள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்பொழுது படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடலை பகுஜன் சமாஜ் கட்சியின் பெரம்பூர் அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கான வழக்கானது இன்று இரவே விசாரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக கூறி அவர் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி தொடர்ந்து அந்த கட்சி சார்ந்த தொண்டர்கள் அனைவருமே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அவரது உடலை வாங்குவதற்கும் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் போராட்டங்கள் பல்வேறு வகையில் வெடித்து வந்தது. இந்த நிலையில் அவரது உடலை அவருடைய தலைமை கழகமான பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்திலேயே அடக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர்ந்து கோரிக்கைகளானது தமிழக தரப்பிற்கும் அவர்கள் கட்சி சார்பிலும் தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அவரது உடலை அவரது கட்சி அலுவலகத்துக்கே வைக்க வேண்டும் என்று கோரி அவரது மனைவி தரப்பில் உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைவர் ஒன்று அவசர முறையீடான ஒன்று செய்யப்பட்டிருந்தது. இந்த முறையீடை ஏற்றுக்கொண்ட பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவர் தற்போது இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து நீதிபதி அனிதா சுமந்தை இந்த வழக்கை விசாரிப்பதற்காக பொறுப்பாக போட்டிருக்கிறார். இது தற்போது 8:30 மணி அளவில் இந்த வழக்கின் விசாரணை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நீதிபதி அனிதா சுமந்த் இல்லத்திற்கு சென்று அவரது உடலை கட்சி அலுவலகத்திலேயே அடக்கம் செய்ய அனுமதி வழங்க கோரி அவர்கள் தரப்பில் வாதங்களும் அங்கு வைக்கப்படும். அதே தரப்பில் அரசு தரப்பிலும் காவல்துறை தரப்பில் வாதங்களும் அந்த அவரது இல்லத்திலேயே வழக்கின் விசாரணையானது தற்போது நடைபெறும். இறுதியில் அவரது உடலானது கட்சி அலுவலகத்திலேயே புதைக்கப்படுமா என்பது சற்று பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டிய சூழலானது தற்போது நிலவி வருகிறது. ஏனென்றால் தற்போது வரை அவர் உடலை கட்சி அலுவலகத்திலேயே புதைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு இடத்தில் போராட்டங்களானது தற்போது வரை நடைபெற்று வருகிறது. ராம்குமார்,
படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடலை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில அலுவலகத்திலேயே புதைக்க வேண்டும் என்று கூறி அவருடைய மனைவி தாக்கல் செய்த மனு இன்று இரவே விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளது. நீதிபதி அனிதா சுமந்த் இந்த வழக்கினை விசாரிக்க உள்ளார். இந்த மனுவில் சென்னை மாநகராட்சியிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் வாதிடப்பட்டுள்ளது. எனவே இன்று இரவு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.